தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே ஆமென். தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று வாக்களித்த ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லி உம்மை போற்றி புகழுகிறோம். இன்றைய நாள் பூராக நீர் தாமே எம்மோடு கூடவே இருந்தமை ஆசீர்வதியும். இந்த தவ காலத்திலே நீ தந்திருக்கக்கூடிய மூன்று தூண்கள், செபம், தபம், தர்மம் என்ற அந்த மூன்று தூண்களிலே அந்த செபம் என்கிற விடயத்தை நாங்கள் இன்று சிந்திக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் உம்மோடு ஒன்றித்திருக்க, உம்முடைய திட்டம் எங்களுடைய வாழ்விலே எது என்பதை நாங்கள் கண்டறிந்து கொள்ள இந்த செப வாழ்விலே நாங்கள் ஊன்றி நிற்க இன்றைய நாளில் அருள் தாரும் ஆண்டவரே. நாங்கள் அன்றாட தேவைகளுக்காக கேட்பதை விடுத்து நாங்கள் உம்மை போற்றி புகழவும், உம்மை நாங்கள் ஆராதிக்கவும், உம்மோடு நாங்கள் ஒன்றித்திருக்கவும், அதன் வழியாக உம்முடைய திட்டம் எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் எது என்பதை ஆழமாக அறிந்து கொள்ளவும் இந்த செப வாழ்வை, செப நேரங்களை நாங்கள் பயன்படுத்த நமக்கு அருள் தருவீராக. ஆண்டவரே, உம்முடைய மகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து அந்த ஜெத்செமனியிலே அவர் ஜெபம் பண்ணுகிறார். அவர் தட்டுகிறார், தேடுகிறார், கேட்கிறார், இறுதியிலே அவர் கண்டடைகிறார். உம்முடைய திட்டம் கல்வாரி மலையிலே தான் மரணிக்க வேண்டும் என்பதை. ஆண்டவரே, தந்தையே இறைவா, எங்களையும் நீரே வழி நடத்தும். உம்முடைய திட்டம் என்னுடைய வாழ்விலே எது என்பதை இன்றைய நாளிலே நான் கண்டறிய எனக்கு அருள் தாரும். இந்த தவ காலத்திலே உம்முடைய அன்பை நாங்கள் அனுபவிக்க வரம் தாரும். இந்த செபங்கள் ஒவ்வொன்றும் எங்களுடைய வாழ்விலே உம்மோடு நெருங்கி வர உமக்கு வல்லமை தாரும். அதற்கு தடையான ஒவ்வொரு காரியத்தையும் உம்மிடமிருந்து அகற்றி உம்முடைய அன்பு மகன் மகளாக வாழ அருள் தாரும் ஆண்டவரே. ஆமேன்.